ஒருவேளை அவங்க குரல் குயிலாகவே இருந்து அவர்களுடைய பாட்டு அப்படியே ஒரு ரசிக்கும் தன்மையாகவே இதுவரைக்கும் இருந்திருந்தால் கூட அவங்க பாடும்போது அது எவ்வளவு நாராசமா இருக்கும். TM கிருஷ்ணாக்கு அவார்டு கொடுத்தோன்னு அப்படியே பொங்கி எழுந்து வந்து அப்படியே பக்கம் பக்கமா எழுதுறீங்க. பார்ப்பனர் மக்கள், பார்ப்பனர்கள் இந்த மாதிரி ஜாதி வெறியோட வர்ண வெறியோட பேசும்போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பார்ப்பனர் அல்லாத மக்களை இனப்படுகொலை செஞ்சது யார்? கழுவிலேற்றி கொண்டது யார்? கொலையை நீங்க பண்ணிட்டு அந்த கொலையை கண்டிச்ச பெரியார் மேல பழிய போடுறீங்கன்னா உனக்கு எவ்வளவு கீழ்த்தரமான புத்தி இருக்கும். இந்த சொல்றவங்களை பார்த்து கேட்கிறேன், செருப்பால் அடிக்கிற மாதிரி நான் கேட்கிறேன். மனுஸ்மிருதியில பெண்களை வேசின்னு சொல்லியிருக்கு, பார்ப்பனர் அல்லாதவர்களை வேசி பிள்ளைகள்னு சொல்லிருக்கு. அதுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? பெரியார் சொல்லாத சொன்னான்னு சொல்றேன். சங்கராச்சாரி தானே சொன்னான் அந்த வார்த்தையை. வேலைக்கு போற பெண்கள் வழி தவறி போயிடுவார்கள்னு சொன்னது சங்கராச்சாரி. அந்த சங்கராச்சாரியை இவங்க தூக்கி வச்சு தலையில ஆடல. எந்த பொறுக்கி எழுதி வச்சது? பெண்களையும் பார்ப்பனர் அல்லாத மக்களையும் வேசிகள்னு எழுதி வச்சது அவன். அவனுக்கு நீ கேள்வி கேட்டிருக்கியா? நீ போயிட்டு உன் வாய் அங்க இது ஜாதி பாட்டு அப்படின்னு நம்ம கேட்கிறோமா? எல்லாம் நம்மளுக்கு ரசிக்க தோணுது இல்ல? ஏன் அப்போ இந்த கர்நாடக இசை எல்லாருக்குமானதாக வரல?
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் ஸ்ரீவித்யா அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
TM krishna அப்படிங்கிற ஒரு கர்நாடகா இசை கலைஞர், ரொம்ப பரிச்சயமான நபர். அவருக்கு சென்னை இசை அகாடமி சார்பாக ஒரு சங்கீதக்கான அந்த விருது, கர்நாடகா இசையில ஒரு உயரிய விருதை வந்து அவருக்கு வழங்கியிருக்கிறாங்க. இப்போ அதை ஒட்டி ரெண்டு பேர், ranjani காயத்ரிங்கிற ரெண்டு பேர், இவர் வந்து ஒரு பெரியாரை வைத்து பேசக்கூடியவர். இவர் பங்கேற்கிற இந்த மாநாட்டில், அவர் தலைமையேற்று நடத்துகிற மாநாட்டில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ சங்கீத இசை அப்படின்னாலே இசையில ஒரு பெரிய இசை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஒரு அப்பாட்டக்கர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. சர்ச்சையை பெரியாரை இழுத்து பேசுறதை எப்படி பார்க்கறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
tm krishna அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கலாம். அது என்ன அவார்டு அதெல்லாம் நமக்கு தெரியாது, அந்த இசை பத்தி நமக்கு அது தெரியல. ஆனால் ஒரு மனிதர் வந்து ஒரு விருது வாங்குறார், அந்த விருதுக்கு அவர் தகுதியானவர் அப்படின்னு நினைக்கும் பொழுது எந்த விதத்துல அவர் தகுதியானவர் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அவருடைய சிந்தனை எல்லோருக்குமானதாக இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த விருதுக்கே அழகு அப்படிங்கிறது வந்து tm krishna அவர்களாலதான் பெறப்போகுது அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. அதனால அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். அவர் தகுதியானவர். ஆனா அவர் பெரியாரை பேசுவதனால கொடுக்க கூடாது அப்படிங்கிற அந்த பார்வை இருக்கு இல்லையா, அது சனாதன பார்வை, வர்ணாசிரம பார்வை. நீங்க அந்த பேர்லாம் சொன்னீங்க இல்லையா, ranjani gayatri அப்படின்னு, அவர்களுக்கு இருக்கக்கூடிய சனாதன பார்வை அவங்க வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. சீ சீ இந்த பழம் புளிக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க என்னதான் இசை பாடினாலும், இப்ப பாருங்களேன், ஒருவேளை அவங்க குரல் குயிலாகவே இருந்து அவர்களுடைய பாட்டு அப்படியே ஒரு ரசிக்கும் தன்மையாகவே இதுவரைக்கும் இருந்திருந்தால் கூட, இப்ப அவங்க பாடும்போது அது எவ்வளவு நாராசமா இருக்கும். ஒரு மனிதருக்கு அவார்டு கொடுக்கறத நீ பெரியாரோட கம்பேர் பண்ணி நீ புறக்கணிப்ப அப்படின்னா உன்னுடைய சிந்தனை எந்த அளவுக்கு வக்கரமானதாக இழிவானதாக இருக்கு. இதுக்கப்புறம் ranjani gayatri பாடுறது எந்த அளவுக்கு ஒரு நாராசமாக காதுல ஒலிக்கும். நல்லா இருக்காதுல்ல, அசிங்கமா இருக்கும்ல இனிமே அவங்க பாடும்போது பாக்குறதுக்கு. அவர்களுக்கு பெரியார் ஏன் வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறத விட, அந்த பெரியார் அப்படிங்கிற குறியீடு வந்து எல்லோருக்கும் சமமானதாக இருக்குது. ஏற்றத்தாழ்வை குறிப்பிட்டு காட்டுவதாக, இங்கெல்லாம் இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கு, இங்கெல்லாம் இந்த சனாதன பார்வை இருக்கு, இங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை கொடுக்கும். அந்த சிந்தனையை அறிவை கொடுக்கும் இல்லையா? அந்த அறிவை TM கிருஷ்ணாவுக்கு கொடுத்ததுனால அவர் வந்து அந்த துறையில், அவர் இருக்கக்கூடிய துறையில், இப்போ ஐடி ப்ரொஃபஷனல்ல இருக்கிறவங்களை போய் கேட்டீங்கன்னா எந்த அளவுக்கு அவர்களுடைய ஃபீல்டுக்குள்ள சனாதன ஏற்றத்தாழ்வு இருக்கு ஒவ்வொரு இதுக்குள்ளேயுமே சொல்லுவாங்க. அப்போ இந்த கர்நாடக இசைத்துறையில் எந்த அளவுக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கு, அதில் இருக்கக்கூடியவர்கள் எந்த மனநிலையில இருக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் அவர் வந்து ரொம்ப மெல்லியதாக, அவர் வந்து நம்மளே மாதிரி இயக்க செயற்பாட்டாளர்கள் மாதிரி அடிச்சு துவைச்செல்லாம் சொல்லலை, மிக அழகாக மெல்லிய, அதாவது வந்து பாட்டுக்கே உரிய அந்த ஒரு நூழலையில அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கே இவங்களுக்கு எரியுது.
கர்நாடகா இசையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து பிராமணர்கள் அப்படின்ற மாதிரி வெறும் இந்த சமூகம் மட்டும்தான் பாடணும் அப்படின்லாம் நாங்கள் சொல்லலை. வந்து கேட்கக்கூடியவங்க உள்ளாலோ வரவங்கல்ல 80% பேர் பெரும்பான்மையா பிராமணர்கள் இருக்கிறாங்க. அதுக்காக நாங்கள் வந்து அவங்களுக்கானதா எப்படி நீங்க சொல்ல முடியும்? நாங்கள் யாருக்கும் it is only for பிராமின்னா நாங்கள் சொல்லலையே அப்படின்னு சொல்றாங்க அவங்க. இப்போ tm krishna வந்து இது பிராமணரோட ஒரு குறிப்பிட்ட சமூகம் சுருங்கி இருக்குங்கிற விமர்சனமே தப்பு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இசை அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது தானே. அப்போ காலம் காலமாக கர்நாடக இசை எப்படி வந்து ஒரு வர்ணத்திற்குள்ளேயே இருக்குது, பார்ப்பனர்கள் மேக்சிமம் வராங்க அப்படின்னு எப்படி ஒரு இசை ஒரு ஜாதிக்குள்ளேயே அடங்கி இருக்குதுன்னு கேட்குது. அப்ப அதுக்கு பேர் கலையா? இப்போ நம்ம எல்லா பாட்டும் கேட்கிறோம்ல, சினிமால எல்லா பாட்டும் கேட்கிறோம்ல, நமக்கு அது எல்லா மக்களையும் கேட்க வைக்கிறது இல்லை. இப்ப இந்த ஒரு பாட்டு பார்க்கும்போது இது ஜாதி பாட்டு அப்படின்னு நம்ம கேட்கிறோமா? எல்லாம் நம்மளுக்கு ரசிக்க தோணுது இல்ல. ஏன் அப்போ இந்த கர்நாடக இசை எல்லாருக்குமானதாக வரல? ஏன்னா நீங்க வர விடல. கர்நாடக இசை கச்சேரி அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து புஷ்பவனம் குப்புசாமி நினைவுக்கு வருமா? வரமாட்டேங்குது இல்ல. ஏன் அவர் அந்த சர்க்கிள், ஏன் அவருக்கு தெரியாத கர்நாடக இசை? அவரும் தானே பாடுறாரு. ஏன் அந்த சர்க்கிள்குள்ள அவர் அந்த அதை பத்தி பேசும்போது நம்மளுக்கு ஏன் அவர் வரமாட்டேங்குது? அவர் மக்கள் கலையா பேசுறாரு. அவர் வந்து புஷ்பவனம் குப்புசாமி அவருடைய இசை வந்து சாமானிய மக்களுக்கானதாக இருக்குது. கர்நாடக இசை அவருக்கும் தெரியும், ஏன் அவர் நலவுக்கு வர மாட்டேங்கிறாரு? அப்போ ஒரு ஜாதிக்குரியதாகவே சுருக்கி வைத்தது உண்மை. பிராக்டிக்கலாவே சொல்லிடு, யாரெல்லாம் வந்து தன்னுடைய பிள்ளைகளை கர்நாடக இசை பயிற்சி வகுப்புக்கு அனுப்புறாங்களோ அந்த பேரண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையுமே கேட்டு பாருங்க, மேக்சிமம் அவங்க அந்த கிளாஸ்ல டிஸ்கிரிமினேஷன் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, பார்ப்பனர் அல்லாதவராக இருந்தார்.
ஒரு கிளாஸ்க்கு நீங்க போறீங்க அப்படின்னா பார்ப்பன மாணவர்களுக்கும் பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கும் அதுல நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். இந்த கர்நாடக இசை நடக்குது இல்லையா அந்த இடங்கள்ல, அது விதிவிலக்காக 1 2 இருக்குன்னு அதை தூக்கிட்டு வராதீங்க. பெரும்பான்மையாக என்ன இருக்கு அதை நீங்க அனுபவிச்ச பேரண்ட்ஸ் கிட்ட போய் பேட்டி எடுத்துங்கன்னா சொல்லுவாங்க, நாங்க எங்க பிள்ளைய போய் போட்டோம், என் பிள்ளைக்கு அது ரொம்ப பிடிச்சது, ஆனா டிஸ்கிரிமினேஷனு அப்படின்னு சொல்லுவாங்க. கிரவுண்ட்ல இறங்கி பார்த்தா தானே தெரியும், அது அவருக்கு தெரியும், அதனால சொல்றாரு. உண்மை குத்துன்னு சொல்லுவாங்கல்ல, உண்மை சுடும். அது மாதிரி ranjani gayatri போன்றவர்களுக்கு சுற்றுக்கு. அதுக்கு ஒரு சாக்கு.
கர்நாடக இசைங்கிறது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட சுருங்கி இருந்தா, இளையராஜாவுடைய பாடல்கள் வந்து அவர் கர்நாடக இசையில அடிப்படையில் இருந்திருக்குது. அதே போல யேசுதாசுடைய இதுல இருக்கு, சீர்காழியுடைய பாடல்கள்லாம் ஒரு கர்நாடக இசையினுடைய நுணுக்கங்கள்லாம் இருக்கு தானே. இப்ப இவங்கெல்லாம் பார்ப்பனர் அல்லாதவர்கள் தானே அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க வைக்கிறாங்க.
இவர்கள்லாம் வந்து இந்த சமூகம் ஏத்துக்குச்சு. ஏத்துக்கல அப்படின்னா இந்த சனாதன சமூகம் என்ன கேக்குறேன், இவங்களுக்குலாம் இந்த சமூகத்துல இப்போ இவங்கெல்லாம் பாடிட்டாங்கல்ல, இளையராஜா பாடிட்டார் இல்லையா, இளையராஜா வேணா ஏத்துக்கிறீங்கல்ல, இனிமே வந்து இளையராஜா தான் சங்கீதத்திற்கு ஐகான் அப்படின்னு இவங்க ஏத்துப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏத்துக்க மாட்டாங்களா? ஏன் ஏத்துக்க மாட்டாங்க?
பிறப்புங்க, ஜாதி தாங்க. இங்க இந்த இந்திய சமூகம்ங்கிறது ஜாதியால் உருவாக்கப்பட்டதுதான். நீங்க இங்க எது செஞ்சாலும் ஜாதியை பொறுத்து தான் வந்து அவங்க ஏத்துப்பாங்க. சரி, இளையராஜாவை டெக்ளேர் பண்ணிட சொல்லுங்களேன், இசை உலகுக்கே அவர் தான் குரு அப்படின்னு ஏத்துப்பாங்களா? இளையராஜா சனாதனத்தை ஏற்றுக்கொண்டதுனால அவங்க ஏத்துக்கிறாங்க. இளையராஜா சனாதனத்தை எதிர்த்து பேசட்டும், ஏன்னா அவருக்கு தெரியாதாங்க இந்த இசைத்துறையில எந்த அளவுக்கு டிஸ்கிரிமினேஷன் இருக்குன்னு. அவர் அந்த உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருந்தா இவங்க ஏத்து இருந்திருப்பாங்களா? tm krishna அதை சொல்லிட்டாரு, அதனால இவங்க ஏத்துக்கல. உண்மையை யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
tm krishna வந்து என்ன மாற்றத்தை செஞ்சிட்டாரு இசையில அப்படின்றதுதான் அந்த காயத்ரி ranjani உங்களுடைய அல்லது இன்னும் சில பார்ப்பனர்களுடைய குரலை வந்து இவர் வந்து என்ன மாற்றம் செஞ்சிருக்கிறாரு, ஒரு ஒரு இன்க்ளூசிவா கொண்டு வரணும், எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போகலாம், அதை ஒட்டி ஏன் ஒருத்தவங்களை வந்து எதிரே எனிமையா காட்டி வில்லனா காட்டி இவங்க செய்யறாங்க அப்படின்ற மாதிரி தானே அவங்க வைக்கிறாங்க.
அவர் அந்த சைட்ல இருந்துகிட்டு அங்க ஒரு பிரச்சனை இருக்குன்னு குரல் எழுப்புறதே பெரிய சாதனைங்க. என்ன செஞ்சுட்டாரு என்ன செஞ்சுட்டாருன்னா அதை சொன்னதே பெரிய விஷயம் அவரு. இப்போ அவருக்கு ஒரு அவார்டு கொடுத்தோன்னா அவரை பிடிச்சு கொதறீங்களே, அப்ப இந்த மாதிரி கும்பல்ல இருந்துகிட்டு இந்த இசையின்ல வந்து ஒரு பாகுபாடு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு அவர் சொல்றது அதுவே பெரும் போராட்டம். அதையே அவர் சொல்லியிருக்காருல்ல, அதுவே ஒரு பெரும் சாதனை இல்லையா? இன்க்ளூசிவா நீங்க எடுத்துட்டு எப்படி வர விடுறீங்கன்னு நான் கேக்குறேன். நான் என்ன கேக்குறேன், இந்த கர்நாடக இசை டேர்ம்ஸ் இருக்கு, அது எந்த மொழியில இருக்கு? தமிழ் பண் அப்படின்னு சொல்றது இல்லைல்ல, கர்நாடக இசைன்னு தானே சொல்றீங்க. அதுல இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் எல்லாம் என்ன மொழியில இருக்கு? சமஸ்கிருத மொழியில தானே இருக்கு, வடமொழியில தானே இருக்கு. நீங்க இங்க தமிழ்நாட்டுல தானே படிக்கிறீங்க, எல்லாத்தையும் தமிழா மாத்துங்களேன் பாக்கலாம். எத்தனை பேர் நீங்க வந்து தமிழ் பாட்டு பாடுறீங்க கர்நாடக கச்சேரியில? புரியாத மொழியில தானே பாடிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் எப்படி அது எல்லாருக்குமான இசையாக வரும்?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு கலைக்கும் ஒரு ஒரு கேஸ்ட் இது இருக்கும், அதுலயே அதிகமா கேட்டு பழகுனவங்களாக இருப்பாங்க, அதனாலதான் அதுல பார்ப்பனர்கள் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்றாங்க.
கலைக்கு கேஸ்ட் இருக்குமா? அப்போ கலையே அசிங்கப்படுத்துறவங்க அவங்க.
இல்ல அவங்க சொல்றாங்க.
இப்ப புரியுதுங்களா tm krishna என்ன சொல்லிட்டு இருக்காருன்னு? கலைக்கு ஒரு காஸ்ட் இருக்கும்னு ranjani gayatri சொல்லும் போது புரியுதுங்களா? அப்ப tm krishna சொன்னது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு? எப்படி இருக்க முடியும்? கலைக்கு எப்படி ஜாதி இருக்க முடியும்?
கலைக்கு மொழி வந்து ஒரு தடையா இருக்குமா? ஜாதி ஒரு தடையா இருக்குமா? மதம் ஒரு தடையா இருக்குமா? எப்படிங்க அது? ஜாகிர் ஹுசைன் அப்படிங்கிறவர் வந்து பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்காருல்ல, அப்ப எப்படி நீங்க வந்து அப்போ நீங்க அது எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு அவங்களே சொல்றது. இசை கர்நாடக இசைக்கு ஜாதி முத்திரை இருக்குது, அதை உடைக்கணும்னு அவரு விரும்புறாரு, அதை பத்தி அவரு பேசுறாரு. அவன் கலை எல்லாருக்குமானதாக இருக்கணும் அப்படின்னா நீங்க அதை ஏத்துக்கிட்டு இருந்திருக்கணும்ல.
இஸ்லாமியர்கள் இசை கேட்பதே ஹராமுன்னு நினைப்பாங்க. சிஏ போராட்டத்துல அவங்க போராட்டத்துல போய் அந்த பாடல்களை பாடுறாரு, சிஏக்கான போராட்டத்தெல்லாம் பாடுறாரு.
அப்போ அவருடைய சிந்தனை பொதுவானதாக இருக்கு. இந்த கர்நாடக இசை வந்து ஜாதிக்குரியதாக மாற்றினவர்களுக்கு வந்து அது கஷ்டமா இருக்கு.
அவங்க இன்னொரு விஷயம் என்ன கேட்குறாங்கன்னா, பெரியார் வந்து ராமரை எதிர்த்தவர், சீதையை வேசின்னு சொன்னவர் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
சீதை எங்க வேசின்லாம் சொல்லலையே அவரு.
இவர் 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 இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து tm krishna வந்து தியாகராஜர் அப்படிங்கிறவருடைய வழிகாட்டுல தான் வர்றாரு, அவருடைய கீர்த்தனைகளை தான் இவரும் பயன்படுத்துறாரு. அவர் வந்து ராமரையும் சீதையையும் ரொம்ப வணங்கினவர். ஆனா பெரியார் வந்து அதுக்கு நேர் எதிராக நின்றவரா இருக்கிறாரு. அவருக்கு போய் இவரை போய் வணங்கலாமா, அதனாலதான் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, இப்படி பேசுறாங்க இல்லையா, அவர்களுக்கு சிந்தனையே இல்லைன்னு அர்த்தம். தியாகராஜா சொன்னாரா, நான் சொன்ன மாதிரியே தான் நீ இருக்கணும்னு, நான் வணங்கிட்டேன் அதனால நீ ரொம்ப கண்ணை மூடிக்கிட்டே ஏத்துக்கணும், உன் சுய அறிவை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாரா? என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு. அவரு ராமனை வணங்கினாரு, அதுக்கு எதிராக போய் ராமனை திட்டின பெரியாரை வந்து நீங்க ஏத்துக்கலன்னா அபத்தமா இல்ல? இது வந்து ஒரு அபத்தமான வாதம், இதுக்கு பதிலே சொல்ல முடியாது. நான் கேட்கிறப்ப ராமர் சொன்ன மாதிரிதான் நீங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஏன் ராமருடைய வாழ்க்கை முறையை நீங்க மாத்திட்டீங்க? 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ராமர் சொன்ன ராமர் வழியில சுராபானம் குடிக்கிறது, பசு மாமிசம் சாப்பிடுறதுங்கிறதானே வாழ்ந்துட்டு இருந்தீங்க. பார்ப்பன சமூகத்தை பார்த்து தான் கேட்கிறேன், ஏன் மாறினீங்க? ஐயோ ராமர் சொன்னபடி இருக்கணும், ராமரோட வாழ்க்கை முறையை பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே இருக்க வேண்டியதானே, ஏன் மாறினீங்க? இந்த பச்சோந்தி கணக்கா எப்போதுமே சமூக அந்தஸ்துல உயர்ந்த நிலையில் பார்ப்பனர்கள் மட்டுமே இருக்கணுங்கிறதுனால நீங்க உங்க போர்வையை மாத்திக்கிட்டே வருவீங்க. tm krishna அவர்கள் அவர் மூளையை யோசி மூளையை பயன்படுத்தி சிந்திக்கிறாரு. இது இந்த காட்டத்துல சரியா இருக்குமா, இது சரியா, இது என்ன அபத்தமான வாதங்க. தியாகராயருக்கு ராமரை பிடிக்கும், அதனால ராமரை எதிர்த்த பெரியார் பேசக்கூடாது சொல்ல சொல்லுங்க.
அதான் சொல்றாரு, பெரியார் வந்து சீதையை வந்து வேசின்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னா பெரியார் அப்படி சொன்னாரா?
எங்க இல்லைங்க, வா எங்க எந்த சொல்ல சொல்லுங்க. நான் என்ன கேக்குறேன், பெரியார் அப்படி சொல்லுங்க, நான் உங்களை பார்த்து ஒண்ணு கேக்குறேன், இந்த சொல்றவங்களை பார்த்து கேக்குறேன், செருப்பால் அடிக்கிற மாதிரி நான் கேக்குறேன். மனுஸ்மிருதியில பெண்களை வேசின்னு சொல்லியிருக்கு, பார்ப்பனர் அல்லாதவர்களை வேசி பிள்ளைகள்னு சொல்லிருக்கு, அதுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? அவனை வர சொல்லுங்க, கழட்டி அடிக்கிறேன். பெரியார் சொல்லாத சொன்னான்னு சொல்ற, நீ எழுதி வச்சிருக்கிய கர்ம மனுஸ்மிருதியில வெக்கமா இல்ல?
பெண்களை இழிவுபடுத்துறதே பெரியார் தான் சொல்றாங்களே.
21ஆம் அப்ப மனுஸ்மிருதியில எழுதி எந்த பண்ணாடு எழுதி வச்சது, எந்த பொறுக்கி எழுதி வச்சது, பெண்களையும் பார்ப்பனர் அல்லாத மக்களையும் வேசிகள்னு எழுதி வச்சது அவன்? அவனுக்கு நீ கேள்வி கேட்டிருக்கியா? நீ போயிட்டு உன் வாய் அங்க போடாம இங்க மட்டும் வந்து போட்டுன்னு இருக்கிற நீனு, வாய் இருந்தா என்ன வேணாலும் பேசுவியா நீனு? உனக்கு கேட்க துப்பு இல்ல. சக மனிதனை வந்து சூத்திரன் இழிவுபடுத்தி வச்சிருக்கிற, பெண்களை வேசி குணமுடையவர்கள்னு எழுதி வச்சிருக்கான், அதை கேட்கறதுக்கு துப்பு இல்ல, தெம்பு இல்ல, திராணி இல்ல, மோரக்கட்டை இல்ல, அறிவில்ல. நீ வந்து எங்க வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிற, பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிற நீனு.
அதுக்கு என்ன கேள்வி கேட்டான்னு கேளுங்க. அந்த மனுஸ்மிருதியை தூக்கி வச்சு தலையில ஆடிக்கிட்டு இருக்க சனாதனவாதிகளை, இந்த பார்ப்பனர்களை, சனாதன அடிமைகளை, இந்த பெரியாரை பார்த்தா எரிச்சல் வர அரிப்பு பிடிச்சவங்களை அவங்க கிட்ட கேளுங்க. அந்த மனுஸ்மிருதி புக்கை எடுத்துட்டு போயிட்டு அவங்க மூஞ்சில விட்டு எறிஞ்சு அவங்க கிட்ட கேளுங்க, இப்படி பெண்களை இழிவுபடுத்தி எழுதி வச்சிருக்கு, சக மனிதனை இப்படி வர்ணத்தால இழிவுபடுத்தி எழுதி வச்சிருக்கேன், ஏன்டா அதுக்கெல்லாம் உன் வாய் திறக்காதான்னு கேளுங்க. அதுக்கெல்லாம் அவன் பேசிட்டு அப்புறமா இதுக்கு வரட்டும். முதல்ல அவனுக்கு அதை பதில் சொல்ல சொல்லுங்க. அவனுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நாங்க கேள்வி கேட்கறோம், அவன் முடிஞ்சா பதில் சொல்ல சொல்லுங்க.
பார்ப்பனர்களை இனப்படுகொலை செய்ய சொன்னவர் பெரியார். அப்படி இருக்கும்போது அவரை போய் பேசுறது எப்படி சரியா இருக்கும்? பெரியார் பார்ப்பனர்களை இனப்படுகொலை செய்ய சொல்லியிருந்தாரா?
அவர் செய்ய சொல்லல, இதுக்கு மேல அதுக்கு பதில் கிடையாது. இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன், பார்ப்பனர் அல்லாத மக்களை இனப்படுகொலை செஞ்சது யார்? கழுவிலேற்றி கொண்டது யாரு? சமணர்களை கழுவிலேற்றி கொன்றது யாரு? சக மனிதனை கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு கோவிலுக்குள்ள மீறி வந்து அவங்களை அடிச்சு கொன்னது யாரு? கோவில் நுழைவு போராட்டம் வரலாறு தெரியுமா அந்த பன்னாடைங்களுக்கு, இந்த பேசுற பன்னாடைங்களுக்கு? சக மனிதன் பார்ப்பனர் அல்லாத மக்கள் கோயிலுக்குள்ள வந்துட்டான்னு சொல்லிட்டு அடிச்சு கொன்னது யாருங்க? கொலையை நீங்க பண்ணிட்டு அந்த கொலையை கண்டிச்ச பெரியார் மேல பழிய போடுறீங்கன்னா உனக்கு எவ்வளவு கீழ்த்தரமான புத்தி இருக்கும். சொல்ல சொல்லுங்க. ஆலய நுழைவு போராட்டம் பண்ணவங்களை ஏன் அடிச்சு துரத்தி சாவடிச்சாங்கன்னு, உரிமை கேட்டவங்களையும் அடிச்சு கொலை பண்ணாங்க. போய் படிக்கணும்னு பள்ளிக்கூடம் போனவங்களெல்லாம் யார் வந்து மனித மலத்துல தூக்கி அடிச்சு பள்ளிக்கூடத்துக்குள்ள வராம பண்ணது யாரு? சொல்ல சொல்லுங்க. இதுக்கு பதில் சொல்றதுக்கு அவங்களுக்கு நேர்மை இருக்கா? ஒரு கலைத்துறையில இருக்கிற ஒருத்தனுக்கு அவார்டு கொடுத்துட்டான்னு உனக்கு எரியுது, அவங்க சமத்துவம் பேசணும்னு உங்களுக்கு எரியுது. இதுக்கு எதுக்கு பெரியார் போய் பிடிச்சி இழுக்கிறீங்க?
அவர் சமத்துவம் பேசுனால்தான் இந்த கோவம்னு சொல்ல வரீங்களா? அப்போ
ஆமா, பெரியார் சமத்துவம் பேசினாலும் அதனால பெரியாரை பிடிக்கல. இந்த பெண்களை இப்படி சொல்லிட்டாரே, சங்கராச்சாரிய தானே சொன்னான் அந்த வார்த்தையை. வேலைக்கு போற பெண்கள் வழி தவறி போயிடுவார்கள்னு சொன்னது சங்கராச்சாரிய. அந்த சங்கராச்சாரியை இவங்க தூக்கி வச்சு தலையில ஆடல. அதே சங்கராச்சாரிய அனுராதாங்கிற எழுத்தாளர்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாங்கன்னு அவங்க பகிரங்கமா உயிரோட இருக்கும் போதே சொன்னாங்களே, அப்ப மூடிக்கிட்டு இருந்தீங்க, வந்துட்டீங்க பெரியாருக்கு. சங்கராச்சாரியாருன்னா பல்ல இழுப்பீங்களா நீங்க? பெரியாருன்னா அப்படியே போய் மூஞ்சி தூக்கி வச்சுப்பீங்களா? சங்கராச்சாரியார் கேட்கறது துப்பு இருக்கா இவங்களுக்கு? வெக்கங்கட்ட மானம் கெட்ட ஜென்மங்க இவங்க வந்து பெரியார பேசுறாங்களா? நேர்மைன்னு கொஞ்சமாவது இருக்கா? சங்கராச்சாரியார கேள்வி கேட்டுருவாங்களே இவங்க, கேட்டுருவாங்களான்னு கேக்குறேன்.
ஏன் கேட்க மாட்டாங்களா?
கேட்டிருக்காங்களா இது வரைக்கும் கேக்குறேன். கொலை கேஸ்ல உள்ள போனவர் அவர் வெளில வந்தது அத்தனை பேரும் பிறல் சாட்சிகளாக மாறினது. கோர்ட்டே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, இத்தனை பிறல் சாட்சிகளா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆள் வந்து தர்ம சங்கர மடத்தை விட்டு ஓடி போனவன், பிளஸ் அனுராதா கிட்ட தவறா நடந்துகிட்டு, பிளஸ் சங்கர மடத்துல இருந்தவங்க பெண்கள் வந்து வேலைக்கு போனா வழி தவறி போயிடுவார்கள்னு சொன்னாங்க. இன்ஃபேக்ட் இந்திரா காந்தியை வந்து நேரா பார்க்காம அவங்க விடோயருங்கிறதுனால கிணத்துக்கு அந்த பக்கம் வச்சு நின்று பார்த்தவன். பெண்கள் அசிங்கப்படுத்தினது யாரு? சங்கர மடம். சங்கர மடத்தை கேள்வி கேட்டுருவீங்களா நீங்க போயிட்டு? அதுல இருக்கிறவங்க கேள்வி கேட்டுருவீங்களா நீங்க? முடியாதுல்ல. பாப்பா நீயும் பாப்பா அவனும் பாப்பாங்கிறனால பொத்திக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளவு நேர்மை இருந்துச்சுன்னா அவனை போய் கேள்வி கேட்க வேண்டியது தானே.
இல்ல, அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, பார்ப்பனர்களையும் சில பேர் வந்து இந்த மாதிரி சாதி பாக்குறவங்க இருப்பாங்க, டிஸ்கிரிமினேஷன் பண்றவங்க இருப்பாங்க. அதுக்காக ஒட்டுமொத்த பார்ப்பனர்களையும் நீங்க எதுக்கு இப்படி பார்க்கணும் அப்படின்றத அவங்க கேட்கறாங்க.
அப்படி பேசுறவங்களை இவங்க கண்டிச்சிருக்காங்களா? டிஎம் கிருஷ்ணாக்கு அவார்டு கொடுத்தோன்னு அப்படியே பொங்கி எழுந்து வந்து அப்படியே பக்கம் பக்கமா எழுதுறீங்க. பார்ப்பனர் மக்கள், பார்ப்பனர்கள் இந்த மாதிரி ஜாதி வெறியோட வர்ண வெறியோட பேசும்போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
வீட்டுக்குள்ள உட்காந்து ஆலாபனை பண்ணிட்டு இருந்தீங்களா? கண்டிச்சிருக்கீங்களா? தாமராஸ் நாராயணன் பேசுனதை கண்டிச்சிருக்கீங்களா? என்னது அவன் சாணக்கிய வேணாமா ரங்கராஜ் பாண்டே பேசுனதை நீங்க கண்டிச்சிருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்போ? ஒருத்தருக்காக எல்லாரையும் சொல்றீங்க. நீ ஒருத்தன் பேசும்பொழுது 99 பேர் வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த 99 பேரும் அந்த கருத்துக்கு உடந்தையா இருக்காங்கன்னு அர்த்தம். கண்டிச்சியா நீனு? சரி, போனது போட்டோம், இதுக்கப்புறம் கண்டிக்கிறதுக்கு துப்பு இருக்கா? கண்டிப்பாங்களா? நான் கேட்கிறேன்.
அவங்க வந்து எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வந்து மயிலாப்பூர் மாமிகள் இப்படிதான், மயிலாப்பூர் மாமாக்கள் இப்படிதான் அப்படின்ற போது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மேல இப்படி ஒரு செய்திகளை போட்டுறாங்க, இஷ்யூ ஆக்கிடுறாங்க. ஒரு சமூகத்தின் இப்போ இஸ்லாமியர்களை ஒருத்தவங்க குண்டு வச்சாங்கன்னா ஒட்டுமொத்த சமூகத்தையும் சொல்றது எப்படி தப்போ அது போலதானே இது தானே அவங்க கேட்கிறாங்க.
குரான் மார்க்கத்திற்கு எதிராக இந்த மாதிரி வந்து பயங்கரவாதத்தில் ஈடுபடுகின்ற அந்த மதத்தை சேர்ந்தவர்களே அந்த மதத்தை சேர்ந்தவங்க கண்டிக்காம இருந்திருக்காங்களே, இது வரைக்கும் கண்டிச்சிருக்கிறாங்களே. இவர்கள் தவறானவர்கள், இந்த மாதிரி இஸ்லாத்துல சொல்லவே இல்லை, ஆனா இவர்கள் இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த சமூகத்துல இருக்கவங்க வந்து கண்டிச்சிருக்கிறாங்களே, இந்த சமூகத்தில் தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க வந்து கண்டிச்சிருக்கிறாங்கல்ல. ஏன் இந்த தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு பாம்புல சொன்னவங்க கூட அந்த மனிதன் வந்து தவறான வழியில போயிட்டான், அவனை நாங்க அடக்கம் செய்ய மாட்டோம்னு சொன்னாங்கல்ல. அப்புறம் காவல்துறை ரிக்வஸ்ட் பண்ணி தானே வேற வழி ஆப்ஷனே இல்லை, நாங்க பண்ண முடியாது, நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தானே பண்ணாங்க. அந்த மாதிரி நடக்கும் பொழுது இவர்கள் வந்து கண்டிச்சிருக்கிறாங்களான்னு கேட்கிறாங்க. இது வரைக்கும் கண்டிச்சிருக்கிறாங்களாங்க? இந்த பார்ப்பன சமூகம் அவளுக்கு புரியுற மாதிரியே கேட்கிறேன். பிராமண வர்ணத்துல இருக்கவா எல்லாருமே இந்த சமூகத்துல உயர்ந்த வர்ணத்தார் இல்லையா? இந்த மதத்தையே காப்பாத்துறவா அவா தானே. பகவான் பக்கத்துல நின்னுண்டு சேவகம் பண்ணிட்டு, ஏன்னா அவாதான் அர்ச்சகர் ஆகணும், வேற யாரும் அர்ச்சகர் ஆகப்படாதுன்னு சொல்லிட்டு அவா காதுல வந்து பகவான் சொன்னதுனால இந்து மதத்தை காப்பாத்துறவாளா இருக்கா இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய பிராமணா எல்லாரும் இந்த இந்து மதத்தில் வர்ணத்தின் அடிப்படையிலையும் ஜாதியின் அடிப்படையிலையும் ஆணவ கொலை நடக்கிறச்ச கண்டிச்சிருக்காளான்னு கேக்குறேன். ஜாதி கலவரம் நடக்கிறச்ச போய் கண்டிச்சிருக்காளா? இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம எல்லாரும் இந்துக்கள், நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு கண்டிச்சிருக்காளான்னு கேக்குறேன். பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாகும் போது கண்டிச்சிருக்காளான்னு கேக்குறேன். இதை சொல்லும் போது நினைவுக்கு வர்றது, பெரியார் பெண்கள் அப்படி சொல்லிவிட்டார், அவர் அப்படியெல்லாம் சொல்லல. ஆனா இப்ப வரைக்கும் பெண்களுக்கு இந்த சமூகத்துல பாலியல் வன்முறை நடந்திருக்கு. இது வரைக்கும் இந்த ranjani gayatri போன்றவர்கள் வாயை திறந்திருக்காங்களா?
எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணும்னு இருக்கா?
ஏன் இசைத்துறை இதுக்கு குரல் கொடுக்கலன்னா வேற எதுக்கு நீ உன் குரலை கொடுப்பேன்னு கேக்குறேன். ஆன்னு பாடுறதுக்கு மட்டுமா ரசிக்க முடியுமா? அது இனிக்குமா அந்த குரல்? சக மனிதனுக்கு ஒரு வன்முறை நடந்திருக்கு, பெண்களுக்கு வன்முறை நடந்திருக்கு, அதை நான் வந்து கேள்வி கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீ அதுக்கப்புறமா பாடினா உன் குரல் இனிக்குமான்னு கேட்கிறேன் நான். இனிமையா இருக்குமான்னு கேட்கிறேன் நான். கலாக்ஷேத்ரால பெண்கள் பாலியல் வன்முறைக்கு உள்ளாடுறாங்கன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணாங்க, அப்ப நீ வாய திறந்தியா? இசை கலை தானே. இன்னைக்கு பெரியார சொன்னோன்னு வந்துட்டியே, பெண்களை இழிவுபடுத்துற சங்கர மடத்துக்கு நீ குரல் எழுத்து கேள்வி கேட்க மாட்டேன். பெண்களை பாலியல் வன்முறை செய்யலாம்னு சொன்ன புல்புல் சாவர்கரை எதிர்த்து நீ எதுவும் கேள்வி கேட்க மாட்டேன். இப்ப வரைக்கும் பெண்களுக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்க பிஜேபி கட்சிக்காரங்களை பத்தி நீ எதுவும் கேள்வி கேட்க மாட்ட. பெரியார் அப்படி சொல்லிட்டாருன்னு பொய் சொல்ற வந்து உன் கண்ணுக்கு எதிர்க்க பெண்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்காங்க, அதை பத்தி கேட்கறதுக்கு துப்பு இல்லை உனக்கு.
பெரியார் சொன்னாலும் சொன்னாருன்னு சொல்லிட்டு வந்து பேசுறேன் உனக்கு. அதாவது கொஞ்சம் கூட நேர்மை அதெல்லாம் விட்டுருங்க, கூச்சமே இல்லாத அசிங்கமே இல்லாத கும்பல் தான் அந்த கும்பல். அதனாலதான் இப்படி பேசுறாங்க.
tm krishna அவர்களுக்கு இந்த விருது அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த எதிர்ப்புகளாக வந்தாலும் இன்னொரு பக்கம் கனிமொழி அவர்களா இருக்கட்டும், சல்மா போன்றவங்க, இது மாதிரி இடதுசாரிக்கு எல்லோருமே ஆதரவாக வராங்க அப்படின்னு இருந்தாலும் இது tm krishna அவர்களுடைய இதை வந்து இவங்க செஞ்சிருக்கிறதுங்கிறது tm krishna அவர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது தமிழ் சமூகம் இனி அவரை எப்படி பார்க்கும்?
இல்ல, அதாவது அவர் சொன்னது உண்மை அப்படிங்கறத அந்த சைட்ல இருக்கிறவங்களே நிரூபிச்சுட்டாங்க. தமிழ் சமூகம் என்னைக்குமே தனக்காக குரல் கொடுக்கிற மனிதர்களை ஆதரிப்பார்கள். இப்போ இடதுசாரி செயல்பாட்டாளர்கள், தமிழ்நாட்டு மக்கள், tm krishna அந்த சைட்ல இருக்கிறவர் தானே, சனாதன கும்பல் அந்த வர்ணத்தில் இருந்தவர் தானே. எதிர்ப்பு அப்படின்னா tm கிருஷ்ணாவை எதிர்க்க தானே செஞ்சிருக்கணும் நம்ம எல்லாருமே. ஏன் எதிர்க்கல? இந்த மக்களுக்காக குரல் கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை மனிதராக மதிக்கக்கூடிய சிந்தனை நமக்கு இருக்கிறதுனால tm கிருஷ்ணாவை நம்ம அரவணைக்கிறோம். tm கிருஷ்ணாக்கு இப்ப ரொம்ப அட்வான்டேஜ் என்னன்னா, அவர் இத்தனை நாட்களாக அந்த சைட்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரோ அதை நிரூபித்து விட்டார்கள் அவர்கள். இப்ப tm கிருஷ்ணாக்கு பிரச்சனையே இல்லை. ஆமா பாருங்க, நான் சொன்னது உண்மைதானே, இப்ப அவங்க உண்மை பண்ணிட்டாங்க. இதன் பிறகு இதை வந்து மக்கள் கலையாக மாத்தணும்னு ஒரு முயற்சி பண்ணுவாரு. ஏற்கனவே அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது இன்னுமே வசதியா இருக்கும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite. வணக்கம்.